ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கன்னி ராசியில் வரப்போகிறார். கன்னி ராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். ஐந்து ஏழு ஒன்பது சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த முப்பத்தோரு நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் க கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். Next ten ten two thousand twenty four, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம், திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த முப்பத்தோரு நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை meena rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம் தான். ஏன்னா பகைரோட ரோகாதிபதி.
சாதாரணமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் பார்த்திங்கன்னா குரு. அதனாலே தெளிவாக பேசுவீங்க. எப்படின்னா சாணக்கியன் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு இதில் இருப்பீங்க. அப்போ பேசுகிற வார்த்தையும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் தேன் ஒழுக தான் பேசுவீங்க. ஏன்னா உங்களுக்கு காரியம்தான் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லை, அடிதடி முக்கியம் இல்லை, வேலை முடியணும், வேகம் முக்கியம் இல்லை, விவேகம்தான் முக்கியம். இப்படி ஸ்கெட்ச் போட்டு உங்களுக்கு வேலை நடக்கும். அந்த வகையில் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான். ஸோ உங்களுக்கு மேக்சிமம் சத்துருக்கள் அவ்வளோ இருக்க மாட்டா, விரோதிகள். ஏன்னா எல்லாரையும் நீங்கள் அனுசரித்து போயிடுவீங்க. உங்களுக்கு யார் ஒரு விரோதிகள் இருக்க போகிறாங்க? நீங்களே தேடிக்க மாட்டீங்க, நீங்களும் விரோதம் பாராட்ட மாட்டீங்க. ஸோ இந்த பகைருண ரோகாதிபதி இதுவரைக்கும் இந்த சூரிய பகவான் பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருந்தார். உத்தியோகத்தில் நம்பிக்கை, தொழில் வியாபாரத்தில் ஒரு திறமை எல்லாமே இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. ஏன் அப்படின்னா சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கியிருந்தார், ஏழாம் பார்வை. அதனாலே கொஞ்சம் ஆனால் சமாளிச்சிட்டிங்க. ஒரு தைரியம். சில பேருக்கு வேலை கிடச்சிது, சில பேருக்கு நன்மைகள் கிடைச்சிது. கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் பரவாயில்லை. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திர ஸ்தானமுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது என்ன ஒன்று அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜென்மராசியை பார்க்க போகிறார். ஏழாம் இடத்துல இருந்தா ஜென்மராசியை பார்ப்பார். சூரியனோட பார்வையை வாங்க முடியுமா சுவாமி? சொல்லுங்கள், தாங்க முடியுமா? கஷ்டம். அதனால தான் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் இருந்தால் நல்லது? குரு. ஏன்னா குரு சுப பார்வை, நேராக ஜென்மராசியை பார்த்தா ரொம்ப விசேஷம். அதுக்காக குருவை வந்து நம்ம எப்போவுமே ஏழாம் இடத்துல வச்சுக்க முடியுமா? முடியாது. ஆனாலும் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கே கேது இருக்கார், குருவோட பார்வையை வாங்கியிருக்கிறாங்க. அதனால் இந்த சூரிய பகவானுடைய கடுமையான பார்வை குறையும். ஆக உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் பலிதமாகும். ஆனால் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைகிட்ட அனாவசியமான சண்டை சச்சரவு வச்சுக்கப்படாது. ஏன்னா ஜென்மராசியில் ராகு உட்காந்துட்டு இருக்கார், ஏழாம் இடத்துல கேது. பரவாயில்ல, கேதுவாவது பரவாயில்ல, ஏன்னா குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஆனால் ராகு உட்காந்துட்டு உங்களுக்கு நல்லா கொட்டிக்கிட்டு இருக்கார். கரெக்டாக கொட்டுறாரா இல்லையா? டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கார். என்னம்மா வேலை செஞ்சீங்க நீங்கள், இப்போ ஒன்றும் முடியல உங்களால், டென்ஷன். சான் ஏறினா முழம் சறுக்குது, என்னையா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டென்ஷன். ஆனாலும் அதையும் சமாளித்து புன் சிரிப்போடு நடக்கிறீங்க பாருங்கள், அதுதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாள் பெரிய லெவலில் வருவீங்க. பொறுமை, சரியா? அந்த வகையில் இந்த களத்திரஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் ஒரு சில குழப்பத்தை கொடுப்பார் குடும்பத்தில் எல்லாத்துலேயும். கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. உத்தியோகத்தில் இந்த நண்பர்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, உங்கள் கீழே வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அதுமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், ஏன்னா ஏழாம் இடம் கூட்டாளிகள் ஸ்தானம், அதனால் அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம். அதுமாரி அனாவசியமான பேச்சு நண்பர்கள்ட்ட வச்சுக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணினாங்கன்னு ரொம்ப நல்லது. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகைவன ரோகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவானே வர்றார். அவரோட நட்சத்திரம் அவரோட நட்சத்திரத்தில் வரும்போது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் சமாளிப்பீங்க. எல்லா விஷயத்துலையும் உருட்டி பரட்டி சமாளிப்பீங்க, தைரியம் இருக்கும். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். ஆனால் குழந்தைகளை உங்கள் பார்வையிலேயே வச்சுக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. அதுமாதிரி குழந்தைகளுக்காக என்ன செலவோ அதை கரெக்டாக செய்யுங்க. சில பேருக்கு புனித பயணம் கிடைக்கும், மனசில் ஆன்மீக எண்ணம் இருக்கும், அதனாலேயே உங்களுக்கு கொஞ்சம் மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துறதுனாலேயே ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை மனசார தியானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறாரு. அதாவது செவ்வாய் பகவானோட நட்சத்திர சாரத்தில் ட்ராவல் பண்ணுறாரு. தனவரவு இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். அதேமாரி தந்தையார் ஆதரவாக இருப்பார். திடீர்னு தந்தையார் மூலமாக உங்களுக்கு சில வாய்ப்புகள், அதாவது வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீரும். வயதா வயதான்னு வாங்கினதெல்லாம் கொஞ்சம் குறையும், உங்களுக்கு ஃபேவராக வரத்துக்கு வாய்ப்புகள். அடுத்தபடியாக கொடுத்த வாக்குறுதிகளை எப்படியாவது காப்பாற்றிடுவீங்க. குடும்பத்துக்கும் தேவையானதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்வீங்க. இந்த நேரத்தில் சில நன்மைகளை இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் வாழ்க்கை துணையோட எல்லா விஷயத்துலையும் கவனம் இருக்கணும், கரெக்டாக? அதுமாதிரி வாகன பயணம், வாகனம் வெளியில் இருக்கும்போதே கொஞ்சம் ஸ்ரத்தையாக இருக்கிறது ரொம்ப நல்லது எல்லா விஷயத்துலையும். ஸோ உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாலே ஒரு அற்புதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம் ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா சூரிய பகவானால ஞாயிறு தான் விசேஷம். ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரை ரொம்ப ரொம்ப விசேஷம். சித்தர் பெருமக்களை தரிசனம் பண்ணுங்கோ, இல்லைன்னா குரு மகான்களை தரிசனம் பண்ணுங்கோ. ராகவேந்திர சுவாமி, காஞ்சி மாமுனி, இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த குருமகான்கள், அதேமாரி சித்தர்கள், இதெல்லாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரி, பக்கத்தில் எதுவுமே இல்லை சுவாமி, இந்த இந்த என்ன ராகவேந்திர பிருந்தாவனம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, நான் என்ன பண்ணுறது?
ஒன்றுமே இல்லை. ஓம் ஸ்ரீ அகத்தீசாய நமக அப்படின்னு காலையில் ஆறுலேருந்து ஏழு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க, பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே பகைருண ரோகாதிபதி களத்திரஸ்தானத்திலிருந்து கொண்டு உங்களுக்கு சில அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.